அன்பு பக்தர்களே, மாபெரும் guru peyarchi பரிகார ஹோமம், guru peyarchi விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் guru peyarchiயை முன்னிட்டு மாபெரும் guru peyarchi பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த guru peyarchi மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த guru peyarchi மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த guru peyarchi மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரையில் அடுத்த ஒரு வருட காலம் சிறப்பான ஒரு தனவரவு பணவரவுக்கான காலமாக அமைகிறது. நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே. எல்லா வளர்ச்சியும் எப்படி இருக்க போது, வருமானம் எப்படி இருக்க போது, தொழில் முன்னேற்றங்கள் எப்படி இருக்க போது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போது எனதருமை ரிஷபராசி நேயர்களை, அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலமாக அமையப்போகுது. மெயினாக ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நிவர்த்தியாக போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாளாக ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது சாமி, வரவே இல்லை, ஏமாத்துறாங்க. அல்லது அது சொந்தமாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், சொத்து பூர்வீக சொத்தாக இருக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அதிர்ஷ்டங்கள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ப்ராப்பராக வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த முறையில் தான் பணம் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு லாட்டரி சீட்டு வரலாம், ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு பதவிகள் மூலமாக வரலாம், ஒரு சிலருக்கு மற்றவர்கள் சொத்து, ஏனைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய ஏமாற்றங்கள், குறிப்பாக ரிஷப ராசியை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள், அந்த ஏமாற்றங்கள் விலகும். அந்த ஏமாற்றங்கள் விலகி நல்ல முறையில் ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஒன்று. சின்ன சின்ன குடும்பமாக இருக்கும், ஏழை குடும்பமாக இருக்கும், நடுத்தர குடும்பமாக இருக்கும், சிறு தொழில் செஞ்சு பிழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன கடை வச்சு நடத்துவாங்க, ஒரு தள்ளுவண்டி வச்சு பண்ணுவாங்க, ஒரு ஹோட்டல் வச்சு பண்ணுவாங்க, ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க, ஃபேன்சி ஸ்டோராக இருக்கும். அல்லது நெசவாளர்களாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தறி நெய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லை அது சார்ந்த டெக்ஸ்டைல்ஸு, பெரிய பெரிய காட்டன் மில்லு தொழிலதிபர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக தொழில் நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் சிறு தொழிலாக இருந்தாலும் பெரிய தொழிலாக இருந்தாலும் நிச்சயமாக ரிஷப ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கான ஒரு வளர்ச்சிக்கான காலமாக அமைகிறது. நல்ல தொழில் முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். நான் தான் சொல்லினேன், சிறு கடை கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஜாப் பண்ணக்கூடியவங்க, வேலையில் இருக்கக்கூடியவங்க, குடும்ப பெண்கள், ஃபேமிலி ரன் பண்ணக்கூடியவங்க, வயதானவர்கள். அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக பணங்காசுகள் உங்களுக்கு வந்து சேரும், பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக அடுத்த ஒரு வருஷம் வேலை வாய்ப்பு எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பயம் விலகும். வேலை செய்கிற இடத்துல ஒரே பயமாக இருக்குது சாமி, கவலையே படாதீங்க ரிஷபராசி நேயர்களே. வேலையில் இருக்கக்கூடிய பயம் விலகும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், பிள்ளைகள் சொல்கிற பேச்சை கேட்கறது, பிள்ளைகள் அப்பா அம்மாவை மதித்து, நம்ம பசங்களா இது மதித்து நடக்கிறது, பிள்ளைகளுக்கு காலா காலத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பது, மங்கள விசேஷங்கள், மங்கள ஓசைகள் இல்லத்திலே ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், இது போன்ற மங்கள விசேஷங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் இல்லத்திலே நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, அப்போ அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கான வெற்றிக்கான காலமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு இன்னும் கேள்விகள் இருக்குமே ஆனால், என்னுடைய சப்ஜெக்ட்லாம் நீங்கள் சொல்லவே இல்லைங்க சாமி, என் மனசில் இந்த மாதிரி கேள்விகள் இருக்குது, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்குது, இதுக்கு நீங்கள் பதிலே சொல்லலை, அப்படி உங்களுக்கான கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி பனிரெண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், meenam. உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் nine seven one zero seven eight five zero two five seven nine zero four three seven three two one six.